Hi dear friends, Sharan கார்டனோட புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு டானிக் தான் என் செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். இது ஏற்கனவே நான் ஒரு தடவை முருங்கை இலை வச்சு செய்கிற ஃபெர்டிலைசர் வந்து நான் ரெடி பண்ணது தான். இது வந்து வெல்லம் வச்சு நான் ரெடி பண்ணது. அது வந்து இவ்வளோ நாள் நான் அதை எடுக்காமலே இருந்தேன், பார்க்கவே இல்லை, ஒரு ஓரத்தில் இருந்துச்சு. இன்றைக்கி தான் எடுத்து பார்த்தேன். அது எப்படி ஃபர்மெண்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருந்துச்சு. வெறும் முருங்கை இலக்கரையும் நாட்டு நாட்டு வெல்லம் இருக்குது இல்லையா, சர்க்கரை தான் போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாம் அழகாக இன்றைக்கி இதை நான் இன்றைக்கி இதை ஃபில்டர் பண்ணி டைல்யூட் பண்ணி தான் இந்த செடிகளுக்கு நான் இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். நல்ல ஒரு உரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். செடிகளுக்கு நம்ம இப்போ பூக்கிற சீசனில் சாமந்தி பூவெல்லாம் இருக்கு இல்லையா, சாமந்தி பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரே ஒரு கலர் தான் பூத்துருக்கு. அதுக்கு தான் நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். நம்ம ரோஸுக்கும் கொடுக்கலாம், எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு சாமந்திக்கு கொடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். நல்ல எல்லாமே பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, பழனி பஞ்சாமிர்தம் இருக்குது இல்லையா, அந்த ரேஞ்சுக்கு இருக்குது பாருங்கள். வாசனை எவ்வளோ அழகாக செமையாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை என்ன செய்ய போகிறோன்னா, இது கொஞ்சம் புழிஞ்சிக்க போகிறோம். புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம அதையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். நான் இது ஃபஸ்ட்டு தடவை தான் நான் பண்ண போகிறேன். ஆனால் இது பார்த்தாவே பார்த்தாவே எனக்கு நல்லா திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாசனை செம்மையாக இருக்குது பாருங்கள். சேம் இந்த பழனி பஞ்சாமிர்தம் அதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நம்ம இது எல்லாத்தையுமே புழிஞ்சிட்டு புழிஞ்சு எடுத்துட்டோம். சக்கை இருக்கு இன்னும். இதை நம்ம ஃபில்டர் பண்ணணும். இதோட டெக்ஸ்சர் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நிஜமாகவே அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணலாம். ஃபில்டர் பண்ணலைனாக்கா இந்த ஸ்ப்ரேயரில் வந்து அடைச்சிக்கிடுவோம் இல்லையா, அதுக்காக தான் நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் பக்கத்து வீட்டில் முருங்கையெல்லாம் வெட்டியிருந்தாங்களா, அந்த நேரம் உள்ள முருங்கை இலக்கரையை தான் நான் எடுத்துகிட்டு வந்து இதை மாதிரி ஒரு உரம் ரெடி பண்ணலான்னு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் மறந்துட்டேன், அப்படியே போட்டு வச்சதே மறந்து மறந்து போயிட்டேன். இன்றைக்கி தான் ஏதோ ஒன்று இருக்குதே, இது என்னது அப்படின்னு எடுத்து பார்த்தா இங்கே இருக்குது. சரி, நம்ம இன்னைக்கு செடிக்கு கொடுத்துடலாமே அப்படின்னு தான் எடுத்திருக்கேன்.
நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஃபில்டர் பண்ணிட்டோம். சக்கைகள் இருந்துச்சுன்னா அடைச்சிக்கும். இங்கே பாருங்கள், வேஸ்ட்டு. இதை நம்ம இதை நம்ம இன்னும் இது வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி இதை கொடுத்துடலாம். வாங்க எப்படி கொடுக்கலான்னு பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி இதை ஒன் is to ten ரேஷியோவில் தான் நம்ம இதை டைல்யூட் பண்ண போகிறோம். ஏன்னா இது ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக கொடுக்கக்கூடாது. ஓகே, கொடுத்து பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளே கொடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது அஞ்சு லிட்டர் ஸ்ப்ரேயர் பேன். இதில் வந்து அஞ்சு மக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம் ஃபஸ்ட்டு. தெரியுதா? இல்லை, இது இது வரைக்கும் இருக்குது. இப்போ பாருங்கள், தெரியுதுல்ல? இதில் நம்ம இப்போது ஒரு அஞ்சு அஞ்சு மூடி, அஞ்சு ஒரு லிட்டருக்கு ஒரு பத்து மில்லி, இது வந்து பத்து மில்லி. இதில் வந்து அஞ்சு மூடி நம்ம கொடுக்க போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. கலர் கொஞ்சம் மாறிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை நல்லா குலுக்கிக்கலாம். குலுக்கிட்டு நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஈஸியான ஒரு ஃபர்டிலைசர் தான். நான் இன்றைக்கி தான் இதை ட்ரை பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சதை நான் இந்த இது யூடியூப்பு கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணி தான் இதை ரெடி பண்ணினேன். ஆனால் நான் இது கொடுக்க மறந்துட்டேன். ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இதை நான் ரெடி பண்ணி வச்சு. நான் இன்றைக்கி தான் கொடுக்க போகிறேன். பார்ப்போம் நம்ம செடி எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். நம்ம சாமந்தி செடிக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறோம் பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் நல்லா மழை பெஞ்சிச்சு. அதனால் செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த பூ பூக்கிற நேரத்தில் நம்ம கொஞ்சம் உரம் கொடுத்தோன்னா, இதை லிக்யூடாக கொடுத்தோன்னா செடி வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும்.
அடிக்கடி நம்ம இது மாதிரி லிக்விட் ஃபர்டிலைசர் மற்ற உரங்களெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி கொடுக்குற நேரம் நம்ம செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். நான் இந்த செடிக்கு வந்து சாமந்தி வந்து எல்லாத்துக்குமே நான் சின்ன குச்சி வச்சு கட்டி வச்சுருக்கேன். கீழே வளைஞ்சு தொங்கிட்டு இருந்துச்சுதா எல்லாருக்குமே எல்லா செடிக்குமே குச்சி வச்சுருக்கேன், க குச்சி வச்சு கட்டியிருக்கேன் பாருங்க. இன்னுமே மொட்டு வரல, இது ஏன் தெரியல. இந்த இந்த ஒரு செடியும் தான் நிறைய மொட்டு வந்திருக்கு. மற்ற செடிகளெல்லாம் ஆனால் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் மொட்டு மொட்டு வைக்க ஆரம்பிக்கலை. நான் மொட்டு வச்ச அப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது மாதிரி நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் கிடைக்கிறது, ஈஸியாக கிடைக்கிறது, நம்ம லோக்கலில் கிடைக்கிற ஃபர்டிலைசரை நம்ம ரெடி பண்ணி கொடுத்தாலே நம்ம செடிகளெல்லாம் நிறைய பூக்களை பார்க்க முடியும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.